Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த குரு வக்ர பெயர்ச்சி மிகவும் முக்கியமான பெயர்ச்சி. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு அப்படின்றதுனால இது நிச்சயமாக வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அதாவது இது எப்பத்துலேருந்து நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அக்டோபர் மாதம் ஆரம்பிக்குது. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்குது, பிப்ரவரியில் முடியுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஐந்து மாத காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது எந்த நட்சத்திரத்தில் ஆகிறார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்கள் ராசி தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குரு வக்ர காலம் ஆரம்பித்து ரோகிணி வரைக்கும் வரார் அப்படின்னு சொல்லலாம். வக்ரம்னா என்ன சார்னா, குரு வக்ரம்னா குரு வந்து பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பிம்பம் அது. குரு பின்னாடி வராரான்னு கேட்டால் குரு பின்னாடி வரல, ஆனால் அந்த கதிர்கள் வருது இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு ஹியூமன் பாடியாக இருக்கிறீங்கன்னா, இப்போ மனுஷனாக இருக்கிறீங்க, இப்போ குருக்கிட்டேருந்து நவகிரகங்கள்கிட்டேருந்துமே உங்களுக்கு ரேஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் கரெக்டாக சொல்லணும்னா உங்கள் மண்டைக்கு வரும், பீனியல் கிளாண்டுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்துகிட்டே இருக்கும்போது இப்போ ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சம் அப்படின்னா அந்த கிரகத்தோட கதிர்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். அது நல்லது பண்ணுறது கெட்டது பண்ணுறது அப்புறம். ஆனால் முதல்ல வந்து கிரகங்கள் வலு உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா கதிர்கள் வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். நீசமாக இருக்குதுன்னா கிரகங்களோட கதிர்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப கம்மியாக கிடைக்குது, சும்மா ஒரு பேருக்கு தான் கிடைக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இதே வந்து நட்பு ஸ்தானத்தில் இருக்குதுன்னா ஓரளவுக்கு மிதமான கதிர்கள் வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் இதோட அர்த்தம். ஜோதிடம்ன்றாவே இதுதான், நெருப்பு கதிர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அது. ஸோ அந்த வகையில் வந்து குரு பகவான் வக்ரம் அப்படின்னா அது வந்து கதிர்கள் வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து சூரியனோட அந்த தாக்கம், பவரான தாக்கத்தினால அந்த கதிர்கள் வந்து அலைவரிசை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ ட்ரெயினில் போகும்போது மரங்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ ஒரு ஆனால் அது பின்னாடி போதா மரங்கள்னு கேட்டால் கிடையாது. ஆனால் நமக்கு அந்த மாதிரி ஒரு மாய பிம்பத்தை கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து குரு பகவான் வக்ரம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி வக்ரம் அடையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்ற ஒரு காரகத்துவத்தை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா. இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், எதிரி, ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறாரு, அதை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னா அந்த ஆறாம் இடத்த பலன்களை வந்து இப்போ விட்டுருவார். குரு வக்ரத்தில் வந்து ஆறாம் இடத்து பலன்கள்லாம் வந்து செய்ய மாட்டார்.
அதாவது கடன், நோய், எதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கொண்டிருக்கிற குரு பகவான் வந்து இப்போ அந்த விஷயத்தை வந்து செய்ய மாட்டார் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் தானே, ஒன்றும் கெடுதல் விஷயம் இல்லை. இந்த குரு வக்ர பயிற்சினால் என்ன ஆகும்னா முக்கியமாக வந்து பண வரவு அதிகரிக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் அதிகம், ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு பணப்பிரச்சனைகள் தீர்ந்து பணம் வந்து கையில் தாராளமாக அத்தியாவசிய செலவுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா கூட ரொம்ப ஈஸியாக போய் வாங்குற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு செய்யும். அதே மாதிரி தொழிலில் வந்து திடீர் திடீர் தன லாபங்களை கொடுக்கும். வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் வேலையில் வந்து ஒரு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கும். அதாவது ரொம்ப வேலையாக வந்து நீங்கள் டெய்லி காலையிலேருந்து போய் தலையேற்றுன்னு செய்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக போய்ட்டு ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு வர மாதிரியான விஷயங்களை வந்து அந்த அட்மாஸ்பியரை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வக்ர குரு பெயர்ச்சி காலம். அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் வந்து தீரும். உடம்பில் அதாவது ருண ரோகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ ரோகம்னா என்ன? தீரக்கூடிய வியாதிகள். தீராத வியாதிகளை விட்டுருங்க, தீரக்கூடிய வியாதிகள் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு அது தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடம்புல வந்து ஒரு புத்தம் புது தெம்பு வரும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப பழைய மாதிரி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் உங்களுக்கு அமையும். அதாவது ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் குரு வக்ரத்தில் தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி எதிரி தொல்லைகளும் இருக்காது. முக்கியமாக வந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக இழுத்துட்டு இருக்கிற கேஸ் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சால்வ் ஆகிடும். உங்களுக்கு தொ உங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி, வீட்டு பக்கத்துலேயும் சரி, குடைச்சல் கொடுக்குற நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்களாவே பிஸியாகி போயிடுவாங்க. உங்களை உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் இந்த குரு வக்ர பயிற்சினால். உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு வேலையை முடிச்சிருவீங்க. உங்கள் வேலை வந்து உங்கள் வேலைகள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யாமல், ரொம்ப விருப்பத்தோட ஏனா தோணான்னு செய்யாமல் ஈஸியாக செய்வீங்க. கஷ்டப்பட்டு செய்ய மாட்டீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் செய்வீங்க. அதே மாதிரி குரு இருக்கிற இடத்த பலன்கள் தான் செய்ய மாட்டாரே ஒழிய குரு பார்க்குற இடங்கள் வந்து வலுவாகத்தான் அமையும். அதாவது குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுக்கு அப்படின்னா அந்த தொழில் ஸ்தானம் ரொம்ப வலுவடையும். இப்போ ஆல்ரெடி இருக்கிறத விட குரு பார்த்து வலுவடையதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் அசுரத்தனமாக வலுவடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ தொழில் பண்ணுற தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப லக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்க்குற தனுசு ராசிக்காரர்களுக்கும் தொழில் பண்ணுற தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் ரொம்ப யோகமான காலகட்டம். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலத்தை நீங்கள் ப இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு வெளிநாட்டில் போய்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெளிநாட்டில் போய்ட்டு ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் சாதகமாக அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் ஒரு சகஜமாக பேசக்கூடிய நிலை. சில குடும்பத்துலலாம் வந்து நான் பார்த்துருக்குறேன், ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கவே மாட்டாங்க. என்னவோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரையோ ஒரு ரோட்டில் யாரையோ பார்க்குற மாதிரி வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தரே பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது நவகிரகம் மாதிரி இருப்பாங்க. ஆளாளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அந்த நிலைன்றது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் முகங்குத்து பேசி பரஸ்பரம் அன்பு பரிமாறுவதற்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போவுமே வந்து நான் போயிட்டு ஒரு விஷயத்த பண்ணிடுவேன், குத்திடுவேன், கீச்சிடுவேன்னா ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? பிரபஞ்சம் கொடுக்கும்போது தான் நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அது நடக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மொத்தமாகவே பாசிட்டிவ் தானா, கெடுதல்கள் எதுவுமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட முறையில் தனுசு ராசிக்கு கெடுதல்கள் அப்படின்றது இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் கிடையாது. ஆனால் பொதுவாக நம்ம பார்க்கும்போது குரு வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உலக நன்மைக்கு நன்மை நல்ல விஷயம் கிடையாது, ஓகேங்களா? குரு வக்ரம் அப்படின்றது வந்து இப்போ வயநாட்டில் பிரச்சனைகள் வந்தது இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு பேரிடர் காலம் இந்த மாதிரி பெருசாக ஏதோ நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு எப்பெல்லாம் வந்து கெடுகிறாரோ குரு அப்போ தான் வந்து உலகத்தில் இருக்கிற உயிர்கள்லாம் வந்து கஷ்டப்படும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் ஒரு குறிப்பிட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு கெடுதல் அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ குரு பெயர்ச்சி, குரு வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஏன்னா பிப்ரவரி வரைக்கும் இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மேலே குரு வந்து அடுத்த வருஷம் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அதாவது இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் உங்களுக்கு பெரிய லட்டு சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக உங்களை பெரிய விஷயத்துலேருந்து காப்பாற்றிடும். அப்படியே நீங்கள் பிப்ரவரியில் தாண்டினீங்கன்னா அதோட மேலே வந்து ஏழாம் இடத்துக்கே குரு வருவார். அதாவது குரு பலன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்கும்னு சொல்லலாம். எப்போவுமே வந்து கடைசி நேரத்துலையாவது தனுசு ராசிக்காரர்களை காப்பாற்றுறது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான்னு சொல்லலாம். ஏன்னா குரு தான் உங்களுக்கு எப்போவுமே வந்து வழிகாட்டும், காப்பாற்றும். மேன்மேலும் குரு வழிபாட்டை வியாழக்கிழமையில் செய்யுங்க. நீங்கள் தொடர்ந்து முன்னேற்றங்கள் வந்து வேகமாக நடக்கும், நிறைய நடக்கும். வாழ்த்துக்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.